அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்களுக்காண்டி Onlinemania சார்பாக ஒரு ஆஃபர் அப்படின்றது அனௌன்ஸ் பண்றோம். அந்த ஆஃபர் அப்படின்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதையும், இந்த tnpsc கோர்சஸ்ல என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகியிருக்கு அப்படின்றதையும், இதுல எப்படி நீங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ப்ரொசீஜரையும் தான் இந்த வீடியோ பதிவுல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். எஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து tnpsc தான் நாங்கள் என்ன பண்றோம்னா online classes, online test series அப்படின்றத நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு எட்டு வருடங்களா நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு tnpsc full கோர்சஸ்ல நாங்கள் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றத அனௌன்ஸ் பண்றோம். ஓகேங்களா? இந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எந்த பிரைஸ்ல, அதுக்கான டூரேஷன், அந்த வேலிட் டூரேஷன் எவ்வளவு அப்படின்றத நான் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னா நான் அப்டேட் பண்ணி தரேன். சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்ல வேண்டியது, இந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் செப்டம்பர் அப்படின்றத மட்டும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இது முக்கியமா நான் சொல்ல வேண்டியது, இந்த ஆஃபர் அப்படின்றது ஆறு செப்டம்பருக்கு அப்புறம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ரைட்டுங்களா? அடுத்தது உள்ளக்குள்ள போவோம். இப்ப இந்த கோர்ஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த ஓவரால் tnpsc full courses அப்படின்றதுல பாத்தீங்கன்னா general Tamil, general studies, previous questions, இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாமே எல்லா கொஸ்டினையும் நாங்கள் ஒன் பை ஒன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணி மொத்தமா ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இது ஓவராலா யூனிட் வைஸா இருக்கட்டும், சிலபஸ் வைஸ் டெஸ்டா இருக்கட்டும், எல்லாமே இன்க்ளூடட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். இதுல ஓவராலா உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காண்டி நாங்க கொடுக்கப்பட்ட வீடியோ வகுப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டுக்கும் அதிகமான வீடியோ வகுப்புகளை வீடியோ பதிவுகளை உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காண்டி கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்ப இதுலக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நான் சப்டைட்டில் மாதிரி ஒண்ணு ஒன்னா சொல்றேன். ஓகேங்களா? அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் கொஸ்டின்ஸ், ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வீடியோஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்ப இதுக்குள்ள சப்டைட்டில் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இதுதான் நூறு கேள்விகள். குரூப் ஃபோர் லெவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கேள்விகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இதே குரூப் டூவா இருந்துச்சுன்னா தகுதி தேர்வுகளா இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துலயுமே தமிழ் அப்படின்றது கம்பல்சரி இருக்கக்கூடியது. சரி, அதனால நம்ம என்ன பண்றோம்னா தமிழுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நம்ம எப்போதுமே கொடுப்போம். அதுலயே நம்ம என்ன பண்றோம்னா நியூ தமிழ், ஓல்டு தமிழ் ரெண்டுமே எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? நியூ தமிழ் எடுத்துக்கிறோம், ஓல்டு தமிழ் எடுத்துக்கிறோம். இப்ப நியூ தமிழ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு நாங்க அங்க கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான கொஸ்டின்ஸ்கள் பிளஸ் உங்களுடைய ரெஃபரன்ஸ் கார்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூறுக்கும் அதிகமான வீடியோ பதிவுகளை நாங்கள் அதில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம். ஓகேங்களா?
அதே மாதிரி ஓல்டு தமிழ் புக்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான கொஸ்டின்ஸ்கள் மற்றும் இருநூத்தி நாற்பதுக்கும் அதிகமான வீடியோ பதிவுகள். ஓகேங்களா? நியூ தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறுல இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே இது ஓல்டு தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா டெஸ்ட் அடிச்சு பாக்குற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அப்ப நூறு கொஸ்டின் தமிழ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் ஜென்ரல் தமிழ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ். ஓகேங்களா? இப்ப ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சிலபஸ் வைஸ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் யூனிட் வைஸும் நம்ம தனியா டெஸ்ட் இருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜென்ரல் ஸ்டடிஸ் நார்மலா ஜிஎஸ் பிளஸ் ஆப்டிடியூட் இது ரெண்டை மட்டும் நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா ஐயாயிரத்திற்கும் அதிகமான கொஸ்டின்ஸ்கள் அப்படின்றது சிலபஸ் வைஸா அப்டேட் பண்ணிருக்கோம் சொல்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி வீடியோ பதிவுகள். ஓகேங்களா? வீடியோ பதிவுகள் இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட் ரீசனிங்ல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறுக்கும் அதிகமான வீடியோ பதிவுகளை இங்க நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம் சொல்றேன். இது ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதிகளுக்கு நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? எஸ். இப்ப இந்த கோர்ஸை நான் சூஸ் பண்றதுக்கு சூஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குன்னு பாத்தீங்களா? அந்த ரீசனை தான் சொல்றேன். ஓகேங்களா? இப்ப மேல உள்ளதா இருக்கட்டும். ஓகேங்களா? General Tamil unit wise test தான். ஆனா ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் ஸ்டடிஸ் நார்மலா எல்லாருமே கொடுக்குறதே. இதை தவிர்த்து நீங்க என்ன எக்ஸஸா இதுல நான் ஜாயின் பண்றதுக்கு ஏதாவது ஒரு புடிமானம் இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, நிறைய இருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டெஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? எஸ், யூனிட் வைஸா நீங்க அடிச்சு பாக்குறது மாதிரி நாலாயிரத்துக்கும் அதிகமான இங்க கொஸ்டின்கள், அதே மாதிரி இதுல ஐயாயிரத்துக்கும் அதிகமான கொஸ்டின்களை நீங்க என்ன பண்ணலாம்னா ஆன்லைன்ல மல்டிபிள் டைம் நீங்க எத்தனை தடவை வேணாலும் ஃபுல்லா டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டினையும் நீங்க வந்து டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி ஒரு ஆப்ஷனையும் நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஜிஎஸ்ல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எஸ், இதுனா ரொம்ப ரேருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த யூனிட் வைஸ் டெஸ்ட் அடிச்சு பாக்குறது, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா வெளியில வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகேங்களா? அதை தான் நாங்க இங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஆப்டிடியூட் கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து வீடியோ சொல்யூஷன் அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு வருஷம் கரண்ட்ல ஒரு ரெண்டு வருஷம், பேக் சைட்ல ஒரு வருஷம், இந்த மூணு வருஷத்துக்குரியதை மட்டும் நீங்க என்ன பண்ணலாம், அந்த ஆப்டிடியூட் கொஸ்டினை மட்டும் நீங்க ரெஃபர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ பாத்துக்கோங்க, எல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல இருந்து நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்ப இந்த வீடியோ பதிவை பார்த்தாலே உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ்க்கான ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா tnpsc பொறுத்தளவுல மேக்ஸ் அப்படின்றது வந்து ரிப்பீட்டடா ஒரே டைப்ல தான் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. அந்த ஃபார்மட்டை மட்டும் கரெக்டா இறுக்கி பிடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால வரக்கூடிய எல்லா கொஸ்டினையுமே உங்களால கண்டிப்பா டச் அப் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை நான் சொல்லிக்கிறேன். அப்ப இதை தான் நாங்க என்ன பண்றோம்னா எங்களுடைய பிளஸ் தான் நாங்க சொல்றோம். ஏன் நீங்க இதை சூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கலாம். ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழுமே ரெண்டுமே யூனிட் வைஸா டெஸ்ட் அடிச்சு பார்க்குற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா நீங்க என்னென்ன இந்த ஜிஎஸ் பகுதியில டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றத நாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? எஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் எவ்வளவு அப்படின்றத கேட்கும். ஓகேங்களா? நாங்கள் நார்மலா ஒரு கோர்ஸ் அப்படின்றது இப்போ குரூப் ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இல்லை குரூப் டூ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் அந்த ரேஞ்சில் தான் நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம்னா ஒரு டூரேஷன் அப்படின்றது கொடுப்போம். சரிங்களா? இந்த கோர்ஸுக்காண்டி தான் என்ன பண்றோம்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த ஆஃபர். ஓகேங்களா? இப்போ நீங்க செப்டம்பர் சிக்ஸ் வரைக்கும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் சொல்றோம். ஓகேங்களா? அதுல இருந்து மேக்சிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஓகேங்களா? Twenty four hours to forty eight hours, ரெண்டு ஒரு நாள் மினிமம், மேக்சிமம் ரெண்டு நாள். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால அதிகபட்சம் ரெண்டு நாள் அப்படின்றதுனால ரெண்டு நாளைக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோர்ஸ் அப்படின்றத வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுல இருந்து அடுத்த வருஷம் டிசம்பர் மாசம் கடைசி தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா வேலிடேட் அப்படின்றது கொடுக்குறோம். ஓகேங்களா? எஸ், இதுக்கிடையில நிறைய எக்ஸாம்ஸ் வரும். அந்த நிறைய எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாமுக்கு எல்லாத்துக்கும் இந்த கோர்ஸை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்றது ப்ரிலிமினரி எக்ஸாமா இருக்கட்டும், இல்ல நார்மலா அது வந்து மெயின் எக்ஸாமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வரக்கூடிய பகுதிகளை நீங்க மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி பாக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரி, இதை வந்து நீங்க வெப்சைட் மூலமா அக்சஸ் பண்றது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். வெப்சைட் தான். சரி, இந்த வெப்சைட் வந்து நீங்க எதுல வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு மொபைலா இருக்கட்டும், ஆப்பிள் மொபைலா இருக்கட்டும், ஐபோன் மொபைல், அதுதான் ஆப்பிள் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கிட்ட டேப்லெட்டா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், இதுல எதுல வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம், இந்த வெப்சைட் அக்சஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் அக்சஸ் பண்றது மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப டிஃபிகல்டிஸ்லாம் இருக்காது. ஒன்லி லாகின் பண்ணிட்டீங்கன்னா உள்ளக்குள்ள எல்லாமே ஓப்பன்ல இருக்கும். எல்லாத்தையுமே நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கலாம். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? எஸ், அப்போ டூரேஷன் அப்படின்றத பாத்துட்டீங்களா? எஸ், இப்ப நார்மலா நாங்க ஒரு சிங்கிள் கோர்ஸ் அப்படின்றத நம்ம போட்டோம் அப்படின்னா, அதாவது சிக்ஸ் மந்த் கோர்ஸ் அப்படின்றது இல்ல த்ரீ மந்த் கோர்ஸ், இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு போட்டதே பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றத போட்டோம். ஓகேங்களா? த்ரீ மந்த் அப்படின்றது. அப்ப ஓவராலா நாங்க ஒன் இயர் அப்படின்றது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் கொடுப்போம். ஓகேங்களா? ஆல்ரெடி பேட்ச் போட்டவங்களுக்கு, ஜாயின் பண்ணவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், டூ தௌசண்ட் கட்டி தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. அதனால என்ன பண்றோம்னா அதுதான் ஓவராலா நாங்க ஒன் இயர் பேக்கேஜுக்கு டூ தௌசண்ட் அப்படின்றது சார்ஜ் பண்ணுவோம். அந்த இதுல இருந்து தான் நான் என்ன பண்றோம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப அதுல இருந்து உங்களுக்கு என்ன பண்றோம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த கோர்ஸ் தான் உங்களுக்கு ஃபுல் ஆக்சஸோட கொடுத்துருவோம். டூரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் டூ இந்த மா இந்த வருஷம் செப்டம்பர்ல இருந்து அடுத்த வருஷம் டிசம்பர் மாசம் வரைக்கும் இந்த என்ன பண்ணலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுக்குறோம். ஓகேங்களா? எஸ், இதுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு லாகின் ஐடி கொடுத்துருவோம். லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா ஆக்சஸ் பண்றது மாதிரி இருக்கும். இண்டிவிஜுவல் ஐடி, ஓகேங்களா? Individual login I D, individual login password. ஓகேங்களா? உங்களோட மெயில் ஐடியை வச்சு நம்ம அதை வந்து அக்சஸ் பண்ண சொல்லுவோம். நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரொசீஜர் அப்படின்றத வந்து நாங்க சொல்லிடுவோம். உங்களுக்கு இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்றத மெசேஜ் மூலமா அனுப்பி விட்டுருவோம். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒன் டைம் உள்ள லாகின் ஆயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லி லாகின் பண்ணி பாத்துக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? எஸ், அப்ப இதுக்கான ஆஃபர் பிரைஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அதே சொல்றேன்ல, இந்த டூரேஷன் அப்படின்றத பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்கிட்ட ஒரு நாலு மாசம், அங்கிட்ட ஒரு பன்னிரெண்டு மாசம், பதினாறு மாசம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ஆறு மாச கோர்ஸுக்கே நாங்க தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றத சார்ஜ் பண்ணுவோம். போன குரூப் டூக்கு த்ரீ மந்த் கோர்ஸ்க்கே தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணோம். ஓகேங்களா? இது ஒரு ஆஃபர், ஒரு ப்ரைஸ்ல டீச்சர்ஸ் டே. ஓகேங்களா? எல்லாரும் எங்களை தான் இது பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த டைம்ல மாணவர்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ப்ரைஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அதை நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், Onlinemania ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருந்தாலுமே நீங்க இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணவங்களா இருக்கலாம், இல்ல ஆல்ரெடி குரூப் ஃபோர்ல ஜாயின் பண்ணவங்க இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ்ல உங்களுக்கு ஜாயின் பண்றதுக்கான டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஃபைவ் அப்படின்றதுனால தயவு செய்து இந்த ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? சார் இப்ப எக்ஸாம் இல்லை சார், நான் இப்போ போய் ஜாயின் பண்ண என்ன சார் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள தோணும், எல்லாருக்குமே தோணக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த ஆஃபர் ஏதாவது கால் பண்ண கண்டிப்பா அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? அப்ப இப்ப ஜாயின் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை வருஷம் உங்க கையில தான் இருக்க போகுது. சரிங்களா? ஒரு வருஷம் நாலு மாசம் உங்க கையில தான் இருக்க போகுது. நீங்க எப்ப போனாலும் லாகின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நீங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் யோசிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அடுத்து குரூப் ஃபோர், குரூப் டூ அடுத்து அடுத்தடுத்து வரும். அடுத்த வருஷம் கண்டிப்பா குரூப் ஃபோர் அப்படின்றது கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அடுத்து குரூப் ஒன் இருக்கும், இந்து அறநிலைத்துறை, இந்த மாதிரி எக்ஸாம்லாம் கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடியதுனால அதுக்கு நீங்க கண்டிப்பா இந்த ப்ரிலிமினரி அப்படின்றது ஒரு பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இந்த நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல நீங்க பேமெண்ட் பண்றதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது நாங்க கீழே கொடுத்துருக்கோம். பேமெண்ட் லிங்கையும் நீங்க பயன்படுத்தி பேமெண்ட் பண்ணலாம். இல்ல நீங்க வந்து ஜிபே, போன்பே, பேடிஎம் அப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு இது மூணு ஆப்ஷனுமே இருக்கும். ரெண்டு நம்பருக்குமே இந்த மூணு ஆப்ஷனுமே இருக்கும். பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் பிளஸ் உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number, இதை மட்டும் நீங்க டைப் பண்ணி இந்த ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்க அனுப்பி விட்டுட்டு அவங்க பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா போதும். ஓகேங்களா? அதுல இருந்து one day or two day, maximum two days. ஓகேங்களா? Twenty four hours to forty eight hours இதுக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கோர்ஸ் அப்படின்றத ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எஸ், அப்ப இதுதாங்க விஷயம், இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கோர்சஸை நீங்க அக்சஸ் பண்றது எப்படி இருக்கும் அப்படின்றதும் அந்த கோர்சஸ்ல என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கும் அப்படின்றதுக்கு நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸை மட்டும் இதுல நான் ஆட் பண்றேன். அதை நீங்க பார்த்துட்டு சரிங்களா, அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா நீங்க இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா அது ஃபுல்லாமே அதுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி அந்த வெப்சைட்குள்ள நோ மோர் அட்வர்டைஸ்மெண்ட், எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டுமே வராது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு லாகின் ஐடி, ஒவ்வொரு பாஸ்வேர்டு அப்படின்றதுனால வேற யாராலும் உங்க இதை வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. அதையும் நான் சொல்லி, ஓகேங்களா? வேற யாரும் வந்து இதுக்குள்ள போயிடுவாங்களா அப்படின்னு வாய்ப்பே கிடையாது. நீங்க யூஸ் பண்றதுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க லாகின் பண்ணிட்டு போயிட்டு ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாம இருந்தாலும் தானாவே லாக் அவுட் ஆயிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப பிரைவசி பிளஸ் செக்யூரிட்டியோட தான் அந்த வெப்சைட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்படின்றதுனால அதை நீங்க பார்த்துட்டு, அந்த வீடியோ கிளிப் நான் ஆட் பண்றேன், அதை நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா இந்த இந்த ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன்.
கொஸ்டின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இயரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து ஒவ்வொரு மாசத்துக்கும் எத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த மாசத்துல என்ன எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்றதுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியே நாங்க ஆல்ரெடி வச்சிருக்கோம். நீங்க இதை அட்டன் பண்ணி பாத்துக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நீங்க அட்டன் பண்ணி பாத்துக்கலாம். இதை தவிர்த்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல topic wise history, I N M, polity, geography, economics, science எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஆல்ரெடி அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதுல எல்லாமே என்னது study material, video classes, online test எப்படின்றது மாதிரி ஒரு பக்காவா ரெடி பண்ண வச்ச பகுதி தான். இதை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மெட்ல தான் இருக்கும். இது ஒரு மினி ஆப் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இப்ப ஏற்கனவே நான் விட்டுட்டு போனதுனால கேக்குது, விட்டுட்டு போனதுனால அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா எங்க விட்டுட்டு போனேன்னா அங்கேயே காட்டும். ஓகேங்களா? மேல பாத்தீங்கன்னா டைமர் ஓடும், எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்குன்னு காட்டும், அதுக்கான பாயிண்ட்ஸ் காட்டும். இதுல என்னென்ன கொஸ்டின்ல எந்த கொஸ்டின்ல வேணா நீங்க எப்ப வேணா போய் எழுதலாம். அந்த மாதிரி ஒரு ஃபார்மெட்ல தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நான் இப்போ வந்து பதினேழாவது கொஸ்டின் இருபத்தி ஏழாவது கொஸ்டின் போய் எழுதுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அதுல போய் நீங்க இது பண்ணிடலாம். ஓகேங்களா? கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு அதுக்கான ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து சரியானது தவறானது அப்படின்றத காட்டிடும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அங்கேயே இமீடியட் ரிசல்ட் அப்படின்றது கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்ப டெஸ்ட் அப்படின்றது இப்படிதான் இருக்கும், எல்லா டெஸ்ட்டுமே இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ சமச்சீர் தமிழ் எல்லாத்துக்குமே டெஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுல நாம வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இயல் வைஸா இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? ஒவ்வொரு இயல் வைஸா இருக்கும். அதுல ஏதாவது ஒரு இயல் முதல் பருவம் இயல் மூணுக்குள்ள நான் போறேன். இப்ப அதுக்குள்ள போனேன்னா டிரைவ் லிங்க் இருக்கும், அதுக்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும். வீடியோ கிளாஸஸ் முடிஞ்சோடனே கீழேயே உங்களுக்கு என்ன பாத்தீங்கன்னா அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப கம்ப்ளீட்டா எல்லாமே அப்டேட் பண்ணியே வச்சிருக்கோம். சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட் அப்படின்றது நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒவ்வொரு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஓவரா என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே இதுல இருக்கு அப்படின்றதுக்காண்டி தான் இதை நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் நியூ சமச்சீர் மேக்ஸ் இருக்கு, ஆன்லைன் மணி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, ஓல்டு சமச்சீர் தமிழ் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும். அதுக்கடுத்து unit eight, unit nine, previous year கொஸ்டினுக்கான online test, general studies for all exam எல்லா டாபிக் இருக்கும். அதுக்கடுத்து six to tenth new Samacheer social science வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். இதுக்கு வந்து தமிழ் வந்து six to twelfth new Samacheer Tamil வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். அதுக்கடுத்து six to tenth new Samacheer science வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். இது எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஏன்னா என்ன மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வந்து இந்த யூடியூப் தளத்துல நிறைய பேர் தொடர்ச்சியா பயணிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா? நிறைய நிறைய பெரிய பெரிய ஜாம்பவாங்கள்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல வந்து ஆசிரியர் தின வாழ்த்துக்களை சொல்ல விரும்புறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thank you.